வணக்கம். முக்கியமான ஃபைலில் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்து போட்டிருக்காரு. என்ன ஃபைல்னா, ஆல்ஃப்ரெட் எப்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு மர்ம மனிதனை பற்றி, ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கரை பற்றி, ஒரு மோசமான ஆள் கடத்தல் கிரிமினலை பற்றி, பெண்களை வச்சு சதை வியாபாரம் பண்ண கொடூரமான ஒரு வில்லனை பற்றி எல்லா விதமான டீட்டெயிலையும் அமெரிக்க அரசு வந்து வெளியிட போகுது. இதுக்கு நான் வந்து இன்னும் ஒரு 30 நாள் டைம் கொடுக்குறேன், எல்லாத்தையும் எடுத்து 30 நாளில் இதெல்லாம் வெளியிடுங்க. நீங்கள் இந்த கொடூரமான ஒரு ஆசாமியோட எனக்கு தொடர்பு இருக்கிறதா குற்றச்சாட்டுகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உண்மையில் எனக்கு அவனுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. இதை நிரூபிக்கிறதுக்காகவாவது இது மொத்தத்தையும் வெளியில் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேரளா ஃபைல்ஸ், Kashmir files அப்படின்லாம் ஓடிடியில் படம் வரதை நம்ம பார்த்துருப்போம். கான்ட்ரவர்சியலான சில சம்பவங்கள் நடக்கும்போது அதுக்கு பின்னாடி யார் இருந்தாங்க, என்னவெல்லாம் நடந்தது அப்படின்றத இன்வெஸ்டிகேட் பண்ணி அது தொடர்பான உண்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஸ்டைல் ஆஃப் படங்களுக்கு தான் இந்த காஷ்மீர் ஃபைல், கேரளா ஃபைல் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அமெரிக்காவினுடைய அசிங்கமான ஒரு முகத்தை வெளிப்படுத்தக்கூடிய பயங்கரமான உண்மைகள் அடங்கிய விஷயம்தான் இந்த Epstein files. 14 வயதுக்கும் குறைவான பெண்களை கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் கூட்டிகிட்டு போய் தன்னுடைய ஆசைக்கு இணங்க வச்சு மோசமான தருணங்களை வந்து ஃபோட்டோவாகவும் வீடியோவாகவும் எடுத்து அதை அவங்கள பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு அவங்களுடைய பெண்களுடைய உறவினர்களை கூப்பிட்டு பணத்தால் வந்து அவங்கள வாயடைக்கிறதுக்கு பார்த்து இப்படிலாம் பலவிதமான பயங்கரமான காரியங்களை செஞ்சவர் தான் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படின்னு குற்றச்சாட்டுகள் பதிவாயிருக்கு. ஜெஃப்ரி எப்ஸ்டீனை பல முறை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிடாவில் இருக்கிற பாம் பீச் அப்படிங்கிற ஏரியாவில் தான் அவர் வந்து மெயினாக ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த பாம் பீச் ஏரியாவில் வந்து அவருடைய வீட்டுக்குள்ளேயே பல விதமான கிரிமினல் நடவடிக்கைகள் பண்ணியிருக்காரு. இப்போ டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி இந்த விஷயத்தில் என்ன பிரச்சனை கிளம்பியிருக்குன்னா, மார் ஏ லோகோ அப்படிங்கிற பேரில் ஒரு கிளப்பு. அந்த ஸ்பானிஷ் வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா கடலிலிருந்து ஏரிக்கு அப்படின்னு. அதை கடல்லேருந்து நீங்கள் வந்து சர்ஃபிங்லேயோ போட் வழியோ போய் ஒரு ஏரிக்கே போயிடலாம் நீங்கள். அந்த மாதிரியான ஒரு லகூன் மாதிரியான ஒரு ரிசார்ட் அது. அது ஒரு சிறப்பான ஒரு இயற்கை சூழல் அதில் இருக்குது. அது வந்து 1924வது வருஷத்துலேருந்து அதை ஃபார்ம் பண்ணுறாங்க. 3 வருஷம் கஷ்டப்பட்டு அதை கட்டி எல்லாம் உருவாக்குறாங்க. பல ஏக்கர் நிலம் கொண்ட அந்த ரிசார்ட்டில் வந்து அமெரிக்கானுடைய ஜனாதிபதி வந்து குளிர்காலங்களை வந்து தங்கிக்கிற மாதிரி அவருடைய ஆஃபீஸ் அங்கே நடத்துகிற மாதிரிலாம் கூட பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பல கைகள் மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து அமெரிக்காவில் வந்து பெரிய பிஸ்னஸ் மேன்றது நம்மளுக்கெல்லாம் தெரியும். அவர் பிஸ்னஸ் மேனாக இருக்கும்போது பல ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வாங்கி பண்ணும்போது இந்த மாரிய லோகோ கிளப்பையும் வாங்கிடுறார். வாங்கி தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அதை வந்து ஒரு ப்ரைவேட் கிளப்பாக மாற்றி யார் வேணாலும் வந்து போகிற மாதிரி இல்லாமல் பண்ணி தனக்கு வேண்டியவங்க மட்டும் வர மாதிரி பண்ணி தனக்கு வேண்டிய செலிபிரிட்டிஸ் மட்டும் அங்கே இடம் கொடுத்து அவங்க வந்து என்ன வேணால் பண்ணிக்கலான்ற மாதிரி எல்லாம் ஒரு வசதிகளை செஞ்சு கொடுத்தார் இவர் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த கிளப்புக்குள்ளே என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து அந்த கிளப்பை பயன்படுத்திக்கிட்டாரு. ஏன்னா இந்த கிளப் இருக்கிற இடம் வந்து பாம் பீச் அப்படிங்கிற ஃப்ளோரிடானுடைய ஒரு ஏரியா. அதே இடத்துல தான் எப்ஸ்டீனுடைய மெயின் ஆப்ரேஷனும் அவருடைய எல்லா குற்றங்களும் நடந்தது அங்கே தான் அப்படிங்கிறாங்க. இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து அரெஸ்ட் ஆகி போலீஸ்க்கு போயிட்டு வரும்போதெல்லாம் கூட ட்ரம்ப்பினுடைய பேர் அப்பப்போ வரும் மீடியாவில். ஆனால் தனக்கு அவருக்கும் வேறு எந்த விதமான தப்பான தொடர்பும் கிடையாது அப்படிங்கிறத வந்து ட்ரம்ப் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் இவர் ஜனாதிபதியாக ஜெயித்த பிறகு அது தொடர்பான ஒரு டிரான்ஸ்பரன்சி ஃபைலில் வந்து கையெழுத்து போட்டார். இது எல்லாத்தையுமே வெளியிடுறோம் நாங்கள், எப்ஸ்டீன் தொடர்பான இதுவரையிலும் நடந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ், அவர் எழுதின மெயிலு, அவர் போயிட்டு வந்த ஃப்ளைட் டிக்கெட்டு, சந்தித்த ஆட்கள் பற்றிய விவரங்கள், அவர் மேலே வேறு என்னெல்லாம் கேஸ் இருக்குது, எல்லாத்தையுமே நாங்கள் வெளியிடுறோம், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு கையெழுத்து போட்டார். நம்ம தமிழ் சினிமாக்களில் வந்து வரும், மொத்தமாக பெண்களை கொண்டு போய் போட்லேயும் கப்பல்லையும் வச்சுக்கிட்டு தப்பான ஆட்களுக்கு அவங்களை இரையாக்குவாங்க. அந்த மாதிரியான வேலையெல்லாம் அவர் பண்ணார்ன்ற குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருக்குது. ஆனால் அது தொடர்பான தன்னுடைய ஆக்டிவிட்டீஸில் எங்கேயோ ஒரு இடத்துல தாம் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ட்ரம்ப்புக்கும் ஒரு கட்டத்தில் வந்து மெயிலில் வந்து தெரியப்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எப்ஸ்டீன் சொல்லியிருக்காராம். இப்போ அந்த மெயில் என்ன இருக்குது, அவர் அதை யார்கிட்ட தெரிவிச்சார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் இருக்கிறதுனால இது வெளியில் வரும்போது ட்ரம்ப்புக்கு பில் கிளின்டன் ஜனாதிபதியாக இருக்கும்போது மோனிகா லெவின்ஸ்கியோட ஒரு பிரச்சனை ஆச்சு இல்லையா, அந்த மாதிரியான ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிற கேள்வி இப்போ எழுந்திருக்கு. இந்த எப்ஸ்டீன் எப்பவுமே சின்ன பெண்களை தான் அணுகுவாராம். அந்த பெண்களுடைய தாயாரையோ இல்லை வளர்ப்பு தாயாரையோ அப்பாவையோ அணுகி, எனக்கு வந்து ஒரு விதமான உடல் பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு வந்து ரெகுலராக மசாஜ் பண்ணிக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, உங்கள் பொண்ணை வச்சு எனக்கு மசாஜ் பண்ணுறதுக்கு அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு வரோம். கூப்பிட்டு கொண்டு போய் தன்னுடைய மாளிகையில், அந்த பாம் பீச்ன்ற ஏரியாவில் இருக்கிற தன்னுடைய மாளிகையில் கூட்டின்னு போய் வச்சுக்கிட்டு அவங்களை முதல்ல மசாஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களை வற்புறுத்தி அவங்கள வந்து சூறையாடுறத ஒரு தொழிலாகவே வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. மார்ச் 2005வது வருஷத்தில் ஒரு பெண்ணோட தாயார் வந்து போலீஸ்க்கு போகிறாங்க. என்னுடைய 14 வயசு பெண்ணை இந்த மாதிரி தான் கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி சூறையாடிட்டாரு, மசாஜுக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார், அந்த பெண்ணை கதற கதற ஒரு மிருகம் மாதிரி வேட்டையாடிருக்காரு, இப்போ கேட்டால் எவ்வளோ வேணால் பணம் தரேன், வாயை மூடி கொஞ்சம் வாயாடிக்கிறதுக்கு பார்க்குறாருன்னு சொல்லி. அப்போ அந்த கேஸை வந்து பத்திரிகைகள் எல்லாமே போலீஸில் ரிப்போர்ட் ஆகி எழுதுனாங்க. ஆனால் எப்ஸ்டீன் வந்து என்ன பண்ணாருன்னு தெரியல, அழகாக தண்டனையே இல்லாமல் ஒரு சின்ன சின்ன குற்றச்சாட்டுகளோட வெளியில் வந்துட்டார். பாம் பீச் பகுதியில் அப்போ போலீஸ் அதிகாரியாக இருந்த மைக்கேல் ரைட்டர் அப்படிங்கிற அதிகாரியை பற்றி பத்திரிகைகள் வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு எழுதினாங்க. ஒரு பெண் மட்டுமல்ல, இந்த பெண் தொடர்பான கேஸில் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு கூட்டும் போய் பல பெண்களை போலீஸ் விசாரிச்சிருக்கு. ஏராளமான பெண்கள் வந்து தங்களும் இந்த மாதிரி வந்து ஒரு மோசமான நிலைக்கு வந்து எப்ஸ்டீன் ஆளாக்குனாருன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன பண்ணாங்க எது பண்ணாங்கன்னு தெரியல. எப்ஸ்டீன் வந்து பெரிய தண்டனைகள் எதுவும் இல்லாமலே ஒரு சின்ன மைனர் கேஸோட தப்பிச்சு வெளியில் வந்துடுறாரு. நம்ம சேரன் வந்து நடித்த படம் ஒன்று, இந்த யுத்தம் செய்ன்னு ஒரு படம் வந்திருக்கும். அந்த யுத்தம் செய் படத்தில் வந்து ஒரு வயதான ஆட்கள், சமூகத்தினுடைய ரொம்ப பெரிய அந்தஸ்தான இடத்துல இருக்கவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு எப்படி வந்து பெண் குழந்தைகளை வந்து சூறையாடுறாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதே மாதிரி வேலையை எப்ஸ்டீன் பண்ணியிருக்காரு. அந்த கதையில கூட ஒரு துணிக்கடையினுடைய அதிபர் வந்து துணி மாத்திரத்துக்கு வர ஒரு பொண்ணை வந்து ரகசியமாக கேமரா வச்சு பார்ப்பாரு. அந்த கேமராலேருந்து அந்த நிர்வாண படத்தையோ அந்த உடை மாத்திர படத்தையோ எடுத்துன்னு போய் தன்னோட இருக்கிற அந்த ஒரு வயசானவங்களே ஒரு கிளப்பு மாதிரி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அதை காட்டி வந்து வக்கரமாக சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேலையை எப்ஸ்டீன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இவர் வந்து அந்த பாம் பீச் கிளப்புக்கு வந்து தங்கின பொண்ணுங்க, தன்னுடைய இடத்துக்கு வந்து மசாஜ் பண்ணுறதுக்கு வந்த பொண்ணுங்க, அந்த மாதிரி வெவ்வேறு இடங்களில் வந்து ரகசிய கேமராக்களை வச்சு அந்த கேமராக்கள் மூலமாக அந்த பெண்களை வந்து உடை இல்லாத நேரங்களை எடுத்து அவங்கள எல்லாமே மிரட்டியிருக்காரு அப்படிங்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே அந்த ஊர் போலீஸ் அதிகாரி எந்த விதமான வந்து குற்றச்சாட்டுகளையும் இல்லாமல் பண்ணியிருக்காரு எப்ஸ்டீனுக்கு எதிராக. அது எல்லாத்தையும் தூக்கிட்டு அவர் தப்பிக்க வச்சிருக்காரு அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் மீடியாக்கள் சொன்ன ஒரு பெரிய குற்றச்சாட்டு. ஒரு பங்களா மட்டும் இல்லை, பல ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தது.
நம்ம முதல்ல பேசின அந்த ரிசார்ட்டில் வச்சு பெண்களை வந்து ஒரு சூறையாடினது போக பல இடங்களில் வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அங்கெல்லாம் வேலை பார்த்த எம்ப்ளாயீஸ் எல்லாமே ஒரு கட்டத்தில் வந்து கொதிச்சு போய் எப்ஸ்டீனுக்கு எதிராக வந்து எவிடன்ஸ் கொடுக்கறதுக்கு முன் வந்தாங்க. எங்கெல்லாம் வந்து அவர் பெண்களை வச்சு மிரட்டினாரு, எங்கெல்லாம் கேமரா வந்து மறைச்சு வச்சிருந்தாரு, எங்கெல்லாம் ஃபோட்டோக்களை வந்து எடுத்து வச்சு அவர் ஒளிச்சு வச்சிருந்தாரு எல்லாத்தையுமே சொன்னாங்க. போலீஸ் வந்து கொத்து கொத்தா அந்த கேமராக்களையும் ஃபோட்டோவையும் கைப்பற்றின்னு போனாங்களே தவிர அது எதுவுமே கோர்ட்டில் பின்னாடி சரண்டர் பண்ணப்படலை. அதனுடைய மர்மம் என்னங்கிறது இன்னைக்கு வரலும் தெரியல. இதை விட கொடுமை என்னன்னா, போலீஸ் அதிகாரியோட சேர்ந்து கோர்ட்டும் வந்து எப்ஸ்டீனுக்கு ஒத்துழைத்ததா அப்படிங்கிற பிரச்சனைகளும் அந்த நேரத்தில் எழுந்தது. இந்த கேஸ் தொடர்பாக வந்து கைப்பற்றப்பட்டு கொண்டு போய் கோர்ட்டில் வச்சிருந்த சில கம்ப்யூட்டர்களே காணாமல் போச்சு. அதே மாதிரி வந்து எப்ஸ்டீனுடைய வீட்டை வந்து சர்ப்ரைஸ் ரைடு பண்ணுறேன்னு போலீஸ் போனாங்களே தவிர உண்மையை வந்து முன்கூட்டியே அலர்ட் கொடுத்து அவர் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல வந்து நாங்கள் வரோம் உஷாராக இருந்துங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ரைடு பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. எப்ஸ்டீன் தன்னுடைய அடியாட்களை கூப்பிட்டு இந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்கா, அவளை போய் கூட்டிகிட்டு வா, இந்த பொண்ணை கரெக்டாக ஃபாலோ பண்ணு, அவளை இப்படியே மடக்கு அப்படின்னா எப்படிலாம் வந்து அவங்கள வந்து ஆட்களை வந்து ஏவி விட்டு வேலை வாங்கினாரோ அதுக்கான ஆடியோ ரெக்கார்டிங்கெல்லாம் கூட போலீஸ் எடுத்தாங்க. அதெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணாங்க. சப்மிட் பண்ண பிறகு தான் கோர்ட்டுக்கும் போலீஸ்க்கும் ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் வந்து எங்கேயோ அங்கே இருக்க இந்த ஜூரிஸும் போலீஸ் அதிகாரிகளும் சேர்ந்துக்கிட்டு மொத்தமாக இந்த கேஸை வந்து அமுக்கிட்டாங்க. எல்லாமே பணத்துக்காகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இன்னி வரலும் இருக்குது. ட்ரம்ப்பினுடைய ஆளுகையில் மாரிய லோகோ கிளப் இருக்கும் பொழுது அவர் வந்து 2007லயே நான் வந்து எப்ஸ்டீனை தடை பண்ணிட்டேன் அந்த கிளப்புக்கு வராதேன்னு சொல்லி அப்படின்னு இப்போ சொல்கிறாரு. ஏன் தடை பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை எப்ஸ்டீன் வந்து கிளப்புக்கு வருவார் போவார் அந்த வகையில் எனக்கு பழக்கமே தவிர கிளப்புக்குள்ளே இருக்கிற அந்த கிளப்பினுடைய ஸ்பாவில் இருக்க பெண்களையே கூட அவர் அந்த மாதிரி தப்பான விஷயங்களுக்கு அழைச்சாரு, அவங்க வந்து தப்பான விஷயங்கள் ஈடுபடுத்த பார்த்தாரு, வெளியிலிருந்து கிளையண்ட்டுங்கிற பேரில் தன்னுடைய கெஸ்ட்டுங்கிற பேரில் ஆட்களை கூப்பிட்டு வந்து கிளப்புக்குள்ளே தப்பான விஷயங்கள் பண்ணார். இதான் தெரிஞ்ச உடனே நான் வந்து அவர் தடுத்து நிறுத்திட்டேன், இனிமேல் கிளப் மெம்பரே கிடையாதுன்னு சொல்லி நீக்கிட்டேன். அதனால் அவரோட நான் சேர்ந்துருக்க மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாமே நிறைய இருக்குமே தவிர எனக்கு அவர் செய்த குற்றங்களே எந்த விதமான தொடர்பும் கிடையாது அப்படிங்கிறத ட்ரம்ப் அடித்து சொல்கிறாரு. 2011ல எப்ஸ்டீன் போட்ட சில மெயில் நேரடியாக ட்ரம்ப்புக்கு இல்லை, ட்ரம்ப்பை சுற்றி இருக்க ஆட்களுக்கு போட்ட ஒரு மெயிலெல்லாம் ட்ரம்ப்பை பற்றி எல்லா விஷயமும் என்கிட்ட இருக்குது, ட்ரம்ப் எங்கெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காரு என்கிட்ட வந்து எல்லா எவிடன்ஸும் நான் வச்சிருக்கேன், தேவைப்பட்டால் ட்ரம்ப்பை நான் மாட்டி விட்டுருவேன் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு பிளாக்மெயிலான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களோட ஒரு மெயில் போட்டுருவார். ஆனால் ட்ரம்ப்புக்கு டைரெக்டாக ஒரு மெயில் போடாததால அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், குருட்டாம்போக்கில் வந்து எல்லாரையும் பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி என்னையும் பிளாக்மெயில் பண்ணி பார்த்துருக்காரு, அது கூட டைரெக்டாக என்ன பண்ணல அப்படின்னு சொல்லி இதுலேருந்து விலகி தூரம் நிற்கிறதுக்கு பார்க்குறாரு ட்ரம்ப். அமெரிக்காவில் இதுவரையிலும் வந்த அதிபர்களே மிக கோடீஸ்வரரான பணக்காரரான வெளிப்படையாக பல பிஸ்னஸ் ஈடுபட்டிருக்க ஆள் வந்து யாருன்னா டொனால்ட் ட்ரம்ப் தான். Trump tower, Trump international tower, Donald Trump tower அப்படின்னு சொல்லி அமெரிக்கானுடைய பல பகுதிகளில் அவருக்கு வந்து வானுயர்ந்த கட்டிடங்கள் இருக்குது, ரிசார்ட் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது, ரியல் எஸ்டேட் இருக்குது, ரெசிடென்ஷியல் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. மியாமி, நியூ ஜெர்சி, ஸ்காட்லாண்டு இப்படி பல இடங்கள்ல அவர் வந்து கோல்ஃப் கிளப் வச்சிருக்காரு. அந்த கால்ஃப் கிளப் வந்து பல நூறு ஏக்கராக்கள். அந்த கால்ஃப் கிளப்லேயே வந்து ரிசார்ட்டும் ஒட்டி இருக்கும். ஆடம்பரமான மனிதர்கள் வருவாங்க போவாங்க. அந்த இடத்துல வரவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ட்ரம்ப்புக்கு நண்பர்கள் மட்டுமல்ல, ட்ரம்ப் என்ன சொன்னாலும் செய்யக்கூடியவங்க. அந்த வகையில் மறைமுகமாக ட்ரம்ப் ஒரு நிமிஷத்தில் ஒரு சிட்டிகை போட்டார்னா அவருக்கு தேர்தல் நிதியாவோ கட்சி நிதியாவோ கொண்டு வந்து கொட்டுறதுக்கு பல கோடீஸ்வரங்க தயாராக இருக்காங்க. ஓட்கா தயாரிக்கிற கம்பெனியில் ஆரம்பித்து வீட்டுக்கான ஃபர்னிச்சர் தயாரிக்கிற கம்பெனி வரலும் ஏராளமான கம்பெனிகளையும் ட்ரம்ப் நடத்திக்கிட்டு இருக்காரு. இது தவிர அவரே வந்து டிஜிட்டல் மீடியா, பிரிண்ட் மீடியான்னு தனியாக வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணுறதுல வந்து கில்லாடியாக இருக்கார். மீடியா அதிபர்களோட மறைமுகமாக தொடர்பு வச்சிருக்காரு. ஒரு பக்கம் அவர் மீடியாவில் இருக்கிறதுனால வந்து மீடியாக்களோட வந்து நல்ல கனெக்ஷனும் ஃப்ரெண்ட்லினஸும் இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு போட்டியாளர் அவரை பார்க்குற மீடியாக்கள் வந்து அடிக்கடி அவரை போட்டு துவைக்கிற வேலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படி ஒரு கேஸில் அரெஸ்ட் ஆகி மன்ஹாட்டன் சிறையில் இருந்தபோது தான், சிறைன்னு கூட சொல்ல மாட்டாங்க, கரெக்ஷன் ஹோம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல வச்சிருந்தப்போ தான் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. 2019வது வருஷம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி எப்ஸ்டீன் தூக்கு போட்டு இறந்து போயிட்டார் அப்படின்னு டிக்ளேர் பண்ணுறாங்க. ஆனால் அவருடைய மரணம் வந்து மர்மமானது. அவர் உண்மையிலேயே தூக்கு போட்டுக்கிட்டு செத்துட்டாரா, அல்லது நம்ம ஊரில் சில அரசியல்வாதிகளோட சம்மந்தப்பட்டவங்க தூக்கு போட்டுன்னு செத்துட்டாங்கன்னு சொல்லி கேஸை முடிச்சிடற இல்லையா, அந்த மாதிரி அவருடைய மரணத்தில் வேற ஏதாவது மர்மம் இருந்து தூக்கு போட்டுன்னு செத்தா கேஸ் ரெடி பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் அந்த சந்தேகம் இருக்குன்னா, அவர் தூக்கு போட்டு கொண்டு இருந்ததாக சொல்லப்படுகிற அந்த சம்பவம் நடந்ததற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தான் அவர் இதே மாதிரி தூக்கு போடுறதுக்கு ட்ரை பண்ணாருன்னு பிரச்சனை ஆச்சு. தூக்கு போட்டுன்னு ட்ரை பண்ணுறாருன்னு நாங்கள் சேவ் பண்ணிட்டோம், போய் காப்பாற்றிட்டோம், பாதியிலேயே தடுத்துட்டோம், அப்படி கொண்டு வந்துட்டோம்னு சொல்லி போலீஸ் சொல்கிறாங்க. அப்போ உளவியல் டாக்டர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து 24 ஹவர்ஸ் வாட்ச்லேயே வைங்க, இவர் வந்து க்ளோஸ் சர்க்கியூட் கேமரா போட்டு வாட்ச் பண்ணுங்க, சிறை அறையில் கூட இவர் தனியாக விட்டுறாதீங்க, எந்த நேரத்துலையும் இவர் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறலாம் சொல்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி ஒரு கட்டத்தில் மாற்றி ரிப்போர்ட் என்ன போடுறாங்கன்னா, திரும்ப உளவியல் டாக்டரை வச்சு பரிசோதித்தோம், குறிப்பிட்ட சில நாட்களுக்கு பிறகு அந்த தற்கொலை மனநிலேருந்து அவர் மீண்டுட்டாரு, கவுன்சிலிங் கொடுத்து கொடுத்து அவர் தேறிட்டாரு, இனிமேல் அவர் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, அதனால் ஒரு வாட்ச் நம்ம போட்டதே வேண்டியதில்லை, விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி வேற ஒரு ரெக்கார்ட் தயார் பண்ணுறாங்க. அதன் பிறகுதான் அவர் அறைக்குள்ள இருந்த கண்காணிப்பு கேமராக்கள்லாம் அகற்றப்படுது. எப்ஸ்டீன் இருந்த சிறை அறைக்குள்ள அவரை தனியாக வைக்காதீங்க, அவர் கூட இன்னொரு கைதியும் போட்டு வைங்க அப்படின்ற உத்தரவு இருந்தது. அந்த கைதி கரெக்டாக எப்ஸ்டீன் தூக்கு போடுறதுக்கு முன்னால் தான் அங்கிருந்து அகற்றப்படுகிறார். என்ன காரணம்னே சொல்லாமல் அவர் வேற ஒரு அறைக்கு கொண்டு போகிறாங்க. எப்ஸ்டீன் இருந்த அறையில் வந்து நீளமான பெட்ஷீட்டு, லினன் ஷர்ட்டு, லினன் துணி அந்த மாதிரிலாம் எதுவுமே வைக்காதீங்க, தூக்கு போட்டு சாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டாங்க. திடீர்னு பார்த்தா எப்ஸ்டீன் இறந்து போகிறதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடியிலிருந்து எல்லாமே ஒரு அறைக்குள்ளே திரும்ப அவருக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் ஒரு தடவை சிறையினுடைய அதிகாரிகள் வந்து, சிறையினுடைய ஊழியர்கள் வந்து எப்ஸ்டீன் எப்படி இருக்காருன்றதை அவர் முழிச்சுக்கிட்டு இருந்தாலும் தூங்கிக்கிட்டு இருந்தாலும் அவருடைய செல்லுக்குள்ளே எட்டி பார்த்துட்டு போனோம் அப்படின்ற ஒரு சட்டமும் ஒரு விதியும் இருந்தது. ஆனால் பர்டிகுலர் டே அன்றைக்கி அவர் தூக்கு போட்டு சாகும்போது அதுக்கு முன்னாடி சில மணி நேரங்கள் வரையிலும் யாருமே வந்து எட்டி பார்க்கல அப்படின்னு சிறை ஊழியர்கள் வாக்குமூலம் கொடுத்தாங்க. ஏன்னு கேட்டப்ப எங்களுக்கு ஓவர் டைம் கொடுத்தாங்க, ஓவர் டைம் பண்ணதில் டயர்ட் ஆகிட்டோம், நாங்கள் அசந்து தூங்கிட்டோம், அதனால தான் போய் பார்க்கல ஒரு தூக்கு போட்டுக்கும் போது அப்படிங்கிறதையும் சொன்னாங்க, அல்லது சொல்ல வைக்கப்பட்டார்கள். நம்ம ஊர் சிபிஐ மாதிரி அங்கே FBI வச்சு எப்படி எப்ஸ்டீனுடைய மரணம் நிகழ்ந்தது அப்படின்றத வந்து ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு பண்ணாங்க.
அந்த டீம் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணிட்டு சில ஃபேக்ட்டுகளை தான் கொடுத்து, இத்தனாம் தேதி இது நடந்தது, இத்தனை மணிக்கு இது நடந்தது, இத்தனை மணிக்கு இந்த அதிகாரிகள் இருந்தாங்க, இத்தனை மணிக்கு இந்த ஊழியர்கள் வந்து பார்த்தாங்க, இத்தனை மணிக்கு வந்து இவர் டிக்ளேர் பண்ணாங்கன்னு சொன்னாங்களே தவிர, அவங்க சொன்ன விஷயங்களை கோர்த்து பார்க்கும்போது அதில் ஒரு திட்டமிட்ட சதி வேலை இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வந்து எப்பி அப்படி கொடுக்காம அந்த சிறையை வந்து ஆட்கள் கம்மியாக இருக்காங்க, மேலதிகாரிகளுக்கு பணிய மாட்டேங்கிறாங்க, அவங்க தேவையில்லாமல் ரெக்கார்டுகளை மாற்றி எழுதுறாங்க அப்படின்னு ஒரு நடைமுறை தவறுகள், தப்பான வழிமுறைகள் வந்து பின்பற்றப்பட்டனன்னு தான் சொன்னாங்களே தவிர, எப்ஸ்டீனுடைய மரணத்துக்கு திட்டமிட்டு வந்து சூழ்நிலை வகுக்கப்பட்டதா அல்லது வந்து அவர் கொலை செய்யப்பட்டாரான்ற மாதிரியான அந்த பாயிண்ட்டுக்குள்ள அவங்க போகவே இல்லை. அந்த FBI report கூட ஒரு கண் துடைப்பாகவே தான் முடிந்தது. அமெரிக்கானுடைய ரெண்டு மிகப்பெரிய கட்சிகள் வந்து ஒன்று டெமோக்ராட்டிக் கட்சி, இன்னொன்று வந்து ரிப்பப்ளிக்கன் கட்சி. இந்த கட்சியில் வந்து இவர் வந்து ரிப்பப்ளிக் பார்ட்டி டொனால்ட் ட்ரம்ப் இப்போ என்ன சொல்றாரு, அன்கிளாசிஃபைடு, அதாவது வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு தடுக்கப்பட்ட ஆவணங்கள்லாம் வெளியில் வராது. ஆனால் வெளியிடலாம்னு நினைக்கிறோம்ல, கிளாசிஃபை பண்ணப்படாத ஆவணங்கள், அதை தான் வெளியிட போறேன்னு சொல்றாரு. விட்டுருங்க, நான் நீதித்துறைக்கு சொல்லிட்டேன், எல்லாம் வெளியே வரும்போது மக்களை முடிவு பண்ணிக்கிட்டோம். ஆனால் ஒன்று, இந்த எப்ஸ்டீன் அப்படிங்கிறவர் டெமோக்ராட் பார்ட்டியினுடைய பயங்கரமான விசுவாசி. பில் கிளின்டன் உட்பட பலரும் அவரால் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. டெமோக்ராட்டிக் பார்ட்டியினுடைய பல அரசியல் தலைவருடைய முகத்திரை எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் இருக்க டாக்குமெண்ட்ஸ் வெளியே வரும்போது கிழிப்பட போகுதுன்னு அவர் சொல்லியிருக்காரே தவிர, இவருடைய ரிப்பப்ளிகன் பார்ட்டிக்கோ இவருக்கோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவருடைய குற்றங்கள் எந்த சம்மந்தமும் இல்லைங்கிறத ரொம்ப அடித்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை வந்து ஒரு அடாவடியான வழியிலையும் சொல்லிட்டு இருக்காரு. நாமளே பார்க்குறோம், அரசியல் ரீதியான பெரும் குற்றங்கள் வந்து நம்ம ஊர்லேயே வந்து அம்பலத்துக்கு வருவதே இல்லை. கொடநாடு கொலையாகட்டும், ராமஜெயம் கொலை வழக்காகட்டும், பல விதமான கருத்துக்கள் சொல்லுவாங்க, பல விதமான மர்மங்கள்னு பேசுவாங்க, திரும்ப திரும்ப கோர்ட்டுக்கு போவாங்க, சிபிஐ விசாரிக்கிறேன்னு வாங்க, இன்னும் தகவல் திரட்டுறேன்னு வாங்க, கோர்ட்டை வந்து பயங்கரமாக கண்டிக்கிற மாதிரி கண்டிக்கும். ஆனால் கடைசி வரலும் அது தொடர்பான உண்மைகள் வருவதும் இல்லை. பெரிய அரசியல் கொலைகள், பெரிய அரசியல் மர்மங்களில் தீர்மானமான ஒரு தீர்ப்போ இல்லை உண்மைகள் வெளிப்படுவதோ கிடையவே கிடையாது. அதே மாதிரி தான் ட்ரம்ப்புக்கும் எப்ஸ்டீனுக்கும், ஆல்ஃபிரட் எப்ஸ்டீனுக்கும் இருந்த உண்மையான தொடர்புகள் என்ன, எப்ஸ்டீனுடைய குற்றங்கள் ட்ரம்ப்புக்கு தொடர்பு இருந்ததா இல்லையான்றதை பற்றி டிசம்பர் 19ஆம் தேதி வெளியிட போவதாக அமெரிக்கா நம்பிக்கிட்டு இருக்கு. அது உண்மை வெளிவருமா? இந்த வழக்கிலையும் உலகம் முழுக்க இருக்கிற அரசியல் பொது விதிப்படி உண்மைகள் அமுக்கப்படுமா அப்படிங்கிறது வெயிட் பண்ணாதான் தெரியும். இந்த மாதிரியான இன்டர்நேஷ்னல் தொடர்பான விஷயங்களையும் நம்ம அப்பப்போ பார்ப்போம். அடுத்ததாக இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு சப்ஜெக்டோட நம்ம சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.